திரு ஓபிஎஸ் அவர்கள் திருச்சியில வருகிற 24ஆம் தேதி மாநாடு என்று அறிவித்திருக்கிறார். அதற்கு போட்டியாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆகஸ்ட் 20ஆம் தேதி மதுரையில மாநாடு என்று அறிவித்திருக்கிறார். அப்ப இந்த இரண்டு பேரது நடவடிக்கைகளால் அதிமுக என்பது ஒரு பிளவை நோக்கி செல்கிறதா? மீண்டும் ஒன்று சேர முடியாத அளவுக்கு ஒரு ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்குவதற்கு இடையூறாக இந்த இரண்டு சுயநலவாதிகளும் செயல்படுகிறார்களா? அதனால அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில பாரதிய ஜனதா கட்சி இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு இரண்டு அணிகளையும் தனித்தனியாகவோ அல்லது ஏதேனும் ஒரு அணியையோ பாரதிய ஜனதா கட்சி தன்னோடு கூட்டணியாகவோ அல்லது ஏதேனும் ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இணைத்துக் கொண்டு அதிமுக வாக்கு வங்கியை, அதிமுகவுடைய தொண்டர் பலத்தை, அதிமுகவுடைய அந்த வாக்கு பலத்தை அவர்கள் அபகரிக்க நடக்கிற இந்த முயற்சி இது அதிமுகவுடைய எதிர்காலத்துக்கு நல்லது அல்ல. அப்ப இந்த இருக்கிற சூழ்நிலைகள்ல நாம் என்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும்? எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அவர்களால் உருவாக்கப்பட்டு அம்மா அவர்களால் வளர்க்கப்பட்ட இந்த இயக்கம் வலிமையோடு விளங்க வேண்டும். ஏன்னா இந்த இரண்டு பேருமே சுயநலவாதிகள். நிச்சயமாக இந்த இயக்கத்தின் நன்மைக்காக அவர்கள் செயல்படலாம். அவர்களது பதவி வெறுக்கி அவர்கள் மீது இருக்கிற அந்த ஊழல் வழக்குகள்ல தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக இந்த நடவடிக்கைகளை செய்யறாங்க. அப்ப இந்த சூழ்நிலைகள்ல நம்முடைய நடவடிக்கைகள் எப்படி அமைய, நம்ம அதுக்கு தான் முயற்சி பண்றோம். ஆனா இவங்க திரும்ப திரும்ப மேற்கொண்டு பிளவை நோக்கி எல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. இந்த பிரச்சனையே பண்றாரு. தொண்டர் நலன், கட்சி நலன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அம்மா, எதிர்கால அதிமுக,
அதை பத்தி கவலை இல்ல.
சொல்லுவாரு அடிப்படை தொண்டர்களது உரிமைன்னு. இதே டயலாக 2017 போட்டு பாருங்க இருக்கும். அப்புறம் எப்படி இவரே பொதுக்குழுவால ஒருங்கிணைப்பாளர்னு தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்புறம் அதே மாதிரி தலைமை கழகத்துல பார்த்தீங்கன்னா ரத்தம் சொட்ட சொட்ட எத்தனை கட்சிக்காரங்களை அடிச்சு விரட்டினாங்க. அப்ப அதனால அவர் பரவாயில்ல இவர் பரவாயில்ல இல்ல, ரெண்டு பேருமே அவர்களை சுற்றி இருக்கிற எல்லோருமே சுயநலவாதிகள் தான். நானும் சொன்னேன், கூப்பிட்டா நான் போவேன்னு சொன்னேன். ஆனா கூடவே இல்லை. அவருக்கு ஒரு பயம், வந்தா நம்ம பக்கம் அந்த தொண்டர்கள் ஈர்ப்பு நம்ம பக்கம் வந்துருச்சுன்னா என்ன பண்றது, இவரை மாநாட்டுல பேச விட்டாலே போதும், மொத்த கூட்டமும் அவர் பின்னால போயிடும் அப்படின்னு அவருக்கு ஒரு பயம். நம்முடைய நோக்கம் ஒன்றே ஒன்றுதான், ஒன்றுபட்ட அதிமுக உருவாகணும்
வேணும். எல்லாரும் ஒன்றிணைஞ்சு ஒன்னா
தொண்டர்களால ஒரு தலைமை உருவாகணும்,
உருவாக்கணும். எல்லாரும் சேர்ந்து ஒரு தலைமை உருவாக்கி கட்சியை வழிநடத்தணும்,
பிஜேபி இல்லாத ஒரு கூட்டணி உருவாகணும்.
லஞ்சம், ஊழல், சாதி, மதம் இதுக்கு அப்பாற்பட்ட தலைமை வேணும்.
ம்.
இவ்வளவுதானே. திமுக மேல இருக்கிற ஊழல்ல நம்மளும் சேர்ந்து இல்ல சொல்லணும் அதைய.
ம். ம்.
அது இன்னைக்கெல்லாம் பாருங்க, எடப்பாடி பழனிசாமி காலத்துல 50 ரூபா வாங்கினதுக்கு இப்ப 80 ரூபா.
ம்.
எடப்பாடி பழனிசாமி காலத்துல 50 ரூபா வாங்கினாங்கன்னா இப்ப 80 ரூபா.
ஆமா. ஆமா சார், அதான் உண்மை சார்.
அதிமுக தொண்டர்களை திமுக தொண்டர்கள் பொங்கிட்டு இருக்கிறாங்க இப்ப.
இப்ப ஒண்ணு.
அடுத்து முதல்ல இந்த சசிகலா காலத்துல இருந்ததுல அந்த மாதிரி இப்ப எல்லாம் சபரீசன்.
ஆமா ஆமா ஆமா
திமுகனா அந்த வட்டம், மாவட்டம், அந்தந்த பகுதி அந்த மாதிரி வரும்.
ஆமா. ம்.
இப்ப எல்லாம் அவங்க திமுக காரன் பூரா திமுக தலைமை மேல, நம்மளை விட அதிமுக தலைமை மேல அதிருப்தியில இருக்கிற அதிமுக தொண்டனை விட திமுக தலைமை மேல இருக்கிற அதிருப்தியில இருக்கிற திமுக தொண்டன் அதிகமா இருக்கிறான்.
ம். ம்.
அதான் அது நம்மளை வந்து நம்மளுடைய பலத்தை நம்ம தான் வந்து தக்க வச்சுக்கணும்.
ம்.
இவங்க யாரும் செய்ய மாட்டாங்க, இவங்க நம்மளை பலகீனப்படுத்தத்தான் பார்ப்பாங்க. அதை தாண்டி நம்ம வளர்ந்து நிற்போம்.
ஆமா.
சரி, நம்ம செய்வோம். அது இவங்க ரெண்டு பேர்த்த மாநாட்டுக்கு அடுத்து நம்ம ஒரு மாநாடை நடத்துவோம். அந்த எம்ஜிஆர் மாப்ப எப்படி மதுரையில 86ல எம்ஜிஆர் மன்ற மாநாடு நடத்தினாரு, அது மாதிரி நம்ம வந்து செய்வோம்.
கண்டிப்பா. ஆமா. அந்த.
இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.